நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் பி சத்யானந்த சர்மா. நான் தெலுங்கானாவில் உள்ள கொத்தகுடம் பகுதியைச் சேர்ந்தவன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனக்கு அருளிய ஒரு அதிசயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். கம்மத்தில் எனது சொந்த வீட்டில் வசிப்பதே எனது கனவாக இருந்தது. நான் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இதை அடைய முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னால் அதை வாங்க முடியவில்லை. அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் கொத்தகுடம் கோயிலில் தாசாஜி நடத்திய ஐஸ்வர்ய கலச நிகழ்ச்சியில் பங்கேற்றேன். பூஜையின் போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை வேண்டிக் கொண்டேன். எனது வசதிக்கேற்ப வசதியாக அமைந்திருக்கும் சகல வசதிகளுடன் கூடிய வீட்டை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று. ஆச்சரியப்படும் விதமாக நிகழ்ச்சி முடிந்த இரண்டு மாதங்களுக்குள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனது பட்ஜெட்டில் நகரத்தின் மையத்திற்கு அருகாமையில் அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு வீட்டை எங்களுக்கு அருளினார். எந்த ஒரு பிரச்சனையும் சவால்களும் இல்லாமல் வீட்டுக் கடனையும் வங்கி அங்கீகரித்துள்ளது. எனது கனவு இல்லத்தை எனக்கு அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனந்த கோடி பிரணாம்ஸ் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.